இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன்.
ரிசல்ட்ஸ் பாத்தீங்களா? Surprising, very surprising. நான் வந்து த்ரீ ஜீரோ த்ரீ பிளஸ் அப்படின்னு நினைச்சேன் நான். பட் அதையெல்லாம் தாண்டி மக்கள் தீர்ப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. எல்லாருமே வந்து டெமோக்ரஸி ஹஸ் ப்ரிவைல்டு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஜனநாயகத்தை காப்பாத்திட்டாங்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படின்ற மாதிரி பேசுறாங்க இந்தியால. கருத்துக்கள்.
நீங்க இது நீங்க நீங்க கேட்ட கேள்வியே வந்து சொல்லுது ஜனநாயகத்தை காப்பாத்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலே ஜனநாயகம் வென்றிருக்கா அப்படின்னா ஜனநாயகம் வென்றிருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா நீங்க இது வரைக்கும் பா பாஜக அரசின் மீது வச்சுட்டு இருந்த குற்றச்சாட்டுகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்தை கொன்னுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனா இந்த ஜனநாயகம் ஜெயிச்சிருக்குன்னு போதே இவங்களும் கட்சியும் ஜெயிக்க வச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து modi யோட லீடர்ஷிப்பை வந்து நின்றுருக்குன்னு தான் பார்க்கணும்.
ம்.
அவரோட லீடர்ஷிப் நீங்க இங்க அவரை பாஜக எடுத்த பாஜக அலோன் சென்ட்ரல்ல கேப்சர் பண்ண சீட்ஸ் பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி கேப்சர் பண்ணிருக்காங்க. அந்த டூ ஃபார்ட்டியே வந்து more than thirty six parties அந்த ஆப்போசிட் சைடு அவங்க மொத்தமா டோட்டலா எடுத்ததை விட ஜாஸ்தி bjp அலோன் சீட்ஸ் கேப்சர் பண்ணிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சில ஸ்டேட்ஸ்ல அவங்களோட கால்குலேஷன் வந்து மிஸ்கால்குலேஷனா இருக்கு, சிம்பத்தி பேக் ஃபயரா இருக்கு. மகாராஷ்டிரால அவங்க uddhav thackeray கட்சி சிவசேனா கட்சியை வந்து பிரிச்சது வந்து அந்த மக்களுக்கு பொதுவாக அந்த மாதிரி ஒரு அக்ரெசிவான ஸ்டெப் இன்னொரு கட்சி வந்து எடுக்கும்போது தமிழ்நாட்டுல கூட அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ஸ் இருந்துச்சு. பாஜக வந்து அதிமுகக்குள்ள ரொம்ப தலையை விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பத்தி ஃபேக்டர் கிரவுண்ட்ல கிரியேட் ஆன உடனே அவங்க அதை புல் பேக் பண்ணிக்கிட்டாங்க. நீங்க அதை பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த இடத்துல வந்து அவங்க அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அது இன்னொரு கட்சி, நாங்க அவங்களுக்குள்ள எந்த சமரசமும் பண்ணல, வெளியே இருந்து எந்த குறை விமர்சனங்கள் இருந்தாலும் கட்சி சைட்ல இருந்து அவங்க எந்த ஒரு விதத்துலயும் அந்த மாதிரி நாங்க உள்ள ஊடுருவி எதுவும் செய்யலைன்னு சொன்னாங்க. ஆனா அங்க வந்து பட்டவர்த்தனமா அது தெரிஞ்சதுனால அந்த இடத்துல அது பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ் வந்து it's it's really surprising factor. சொல்ல போனா நான் கூட வந்து யோகி ஆதித்யநாத் அவருக்கு அவரோட ரெஜிம் மேல வந்து நல்ல ஒரு இம்ப்ரெஷன் இருந்தது. ஸோ அவரு அவர் வந்து டோட்டலா ஸ்டேட்டை கண்ட்ரோல், ஏன்னா அவங்க கையில இருக்கிற ஸ்டேட் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க டோட்டலா அந்த பவரை கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்து பொதுவா எல்லா இடத்துலயுமே இருந்தது.
ம்.
கருத்துக்களும் அப்படிதான் நிலவுச்சு. பட் அங்க அங்க சில போலரைசேஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த
நிச்சயமா. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட முப்பது சீட் அளவுக்கு, முப்பது இருபது அந்த முப்பது சீட்டு வந்திருந்தாங்கன்னா ஓரளவுக்கு அவங்க வந்து ஸ்டெபிலிட்டியை நோக்கி போயிருப்பாங்கன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் அந்த இடத்துல தான் யூபி தான் வந்து it is become a changing factor இல்லையா? யூபி அண்ட் மகாராஷ்டிரா. பீகார்ல கூட நல்லா எடுத்துட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்ல சந்தேஷ்கலி ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க, ஆனா அது ஆகல. பட் யூபியை பத்தி நம்ம பேசுவோம். யூபியில எப்படி விட்டாங்க? ஏன்னா வந்து யூபி வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூபியை கோட்டை விட்டா அப்படின்னா நம்ம நிச்சயமா மெஜாரிட்டி வாங்க முடியாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பட் இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லை, பட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க. பட் யூபியை எப்படி விட்டாங்க? எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வித்துருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? கேஷுவலா எடுத்துட்டாங்களோ, இவரு பார்த்துப்பாரு, நம்ம யோகி பார்த்துப்பாருன்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்களோ?
அங்க ஒரு காம்ப்ளசன்சி இருந்திருக்கும்னு தான் எனக்கு தோணுது. யூபியை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ரொம்ப ஓவர் கான்பிடென்ட்டா ஒரு இடத்துல இருந்தோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம சில விஷயங்களை things fall down the crack அப்படி சொல்லுவோம்ல, நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஓவர்லுக் பண்ணிட்டோம், இது நம்மளோட ஸ்ட்ராங் ஃபோர்ட் அப்படின்னு எப்படி குஜராத்தை நினைக்கிறாரோ அதே மாதிரி யூபியும் modi கண்ட்ரோல்ல இருக்குன்னு. இதுலதான் நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா modi அவர்களோட லீடர்ஷிப்புக்கும் யோகி ஆதித்யநாத் அவர்களோட லீடர்ஷிப்புக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நீங்க இந்த இடத்துல, ஏன்னா எப்பவுமே அவரை கம்பேர் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா modi அவர்கள் ஸ்டில் டால் லீடரா தான் இருக்காரு அப்படிங்கறத இதுல இருந்து நமக்கு தென்படுது இந்த ஒரு விஷயத்துல. ஆனா நீங்க
சொல்லுங்க. சாரி, நீங்க முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன். ஆ.
இல்ல யூபி பொறுத்த வரைக்கும் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா இந்த நம்ம அங்க அங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்கன்னா இந்த சோசியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஆப்போசிஷனும் கரெக்டா பிளே பண்ணியிருக்காங்க. அதாவது bjp இந்த கடந்த ரெண்டு தடவை எப்படி வந்து அந்த கிரவுண்டை பிளே பண்ணாங்க, சோசியல் இன்ஜினியரிங் எவ்வளவு தூரம் பண்ணாங்கன்றதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு தான் இப்ப அப்போசிஷன் பார்ட்டிலையும் akhilesh yadav அந்த மாதிரி தான் கன்சாலிடேட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க அங்க என்ன கவனிக்கும் அப்படின்னா நீங்க இப்போ ஷெட்யூல் காஸ்ட் மக்களை வந்து பொது தொகுதியில நிப்பாட்டிருக்காங்க, நிப்பாட்டி அதுல வாக்கு கேப்சர் பண்ணிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் வந்து ஆப்போசிட் சைட்ல இருந்து நடந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன ரோல் பிளே பண்ணிருக்குன்னு நான் வந்து உணர்றேன் அப்படின்னா ஆஹ் rahul gandhi அவர்கள் வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இந்தியா ஃபுல்லா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆயுதத்தை தூக்கி போட்டாரு. அந்த ஆயுதத்தை போடும் போதே வந்து நீங்க பாஜக சைட்ல வந்து சரியில்லை இந்த கார்டை பிளே பண்றாங்க, இதை வந்து ரொம்ப சென்சிட்டிவான கார்டு, ஆனா பாஜகவுக்கு வந்து அது உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம், ஏன்னா அது அவங்க நாட்டை துண்டாடுன்னு பாக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த வந்து யுனைட்டி வராது, திருப்பியும் வந்து அந்த ஒரு பிரிவினைவாதத்துக்கு தான் அது வித்துடுன்னு அதுதான் இவங்களோட கொள்கை. ஸோ அந்த கார்டை எடுத்து அவங்க பிளே பண்ணும்போது அதுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய இடத்துல பாஜக இறங்கி வந்துட்டாங்க.
ம்.
ஸோ கடைசி கடைசி கட்டத்துல நீங்க கடைசி ரெண்டு கட்டத்துல நடந்த அதாவது நார்த் இந்தியாவில நடந்த நீங்க கான்ஸ்டியூன்சியில் நடக்கும்போது அந்த பரப்புரை பாத்தீங்கன்னா ஆஹ் rahul gandhi சைட்ல இருந்து காங்கிரஸ் சைட்ல இருந்து இந்த கார்ட்ஸரை வந்து ரொம்ப ஹெவியா பிளே பண்ணாங்க. கடைசியில ரெண்டு மூணு ட்ரம்ப் கார்டை தூக்கி போட்டாங்க. ஸோ அது வந்து நீங்க நம்ம பாஜக சைட்ல இருந்து பாஜகவோட சாதனைகளை சாதனைகளை பேசிட்டு இருக்கும்போதே ஒரு கடைசி கட்டத்துல வந்து we have to take their course of அவங்க கோர்ஸ் செட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அவங்களோட அவங்களோட விஷயத்துக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு இடத்துக்கு பாஜக வந்துட்டாங்க. ஸோ அந்த அது வந்து கடைசி நேரத்துல கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
அதனாலதான் அந்த போலரைசேஷன் நடந்திருக்கு. ஆனா நீங்க இந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, modi அவர்கள் இல்லாம இந்த இடத்துல வேற யாராவது இருந்து bjp யை லீட் பண்ணி இந்த இந்த எலெக்ஷனோட ஃபேஸா நின்றுருந்தாங்கன்னா தேர்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அதே மாதிரி ஸ்ட்ராங் டிசிஷன்ஸ் டென் இயர்ஸ்ல நீங்க பயங்கர சொல்ல போனோம்னா போல்ட் டிசிஷன்ஸ் எடு ஒரு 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 எவ்வளவு அப்போசிஷன் இருந்தாலும் அதை வந்து அந்த போல்ட் டிசிஷன்ஸ் எடுக்கிறது, அந்த அந்த கொள்கையை வந்து கிரவுண்டு கொண்டு வரதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதெல்லாம் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சு இந்த தேர்ட் டைம் வந்து நிலைநாட்டணும்னா லீடர்ஷிப், அவரோட லீடர்ஷிப் தான் ஒர்க் பண்ணியிருக்கு மோர் தென் த பார்ட்டின்னு தான் என்னோட பார்வை.
ராம் டெம்பிள் ஒர்க் ஆகல யூபியில அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாமா? ஏன்னா ராம் டெம்பிள் கட்டின அதே இடத்துல அதே கான்ஸ்டிடியூன்சில வந்து தோத்து இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா வந்து அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, ராம் டெம்பிள் நம்ம வந்து கட்டி கட்டிட்டோம், ராம் லீலா அங்க இருக்கு, ஸோ யூபியே வந்து போலரைஸ் ஆகி நமக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி நினைச்சு அவர் வந்து போயிருந்தாலும் அங்க யூபியில வந்து ஒரு டிவைட் அண்ட் ரூல் பாலிடிக்ஸை வந்து எடுத்ததும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வருது. அதாவது வந்து நாங்கள் நிறைய முஸ்லீம்ஸும் இருக்காங்க, கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சன்ட் முஸ்லீம்ஸ் இருந்தாலும் அவங்க வந்து உங்களோட காசை எடுத்து இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க அந்த மாதிரி வந்து பேசினது, அது அதாவது வந்து முஸ்லீம்ஸ் வந்து நிறைய குழந்தைங்களை பெற்றுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசினது. ஸோ இதெல்லாம் வந்து எடுபடலை, அந்த டிவைட் அண்ட் ரூல் வந்து நிச்சயமா வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
நிச்சயமா இந்த இடத்துல நான் உங்களோட ஒத்து போறேன். ஏன்னா கிரவுண்ட்ல நான் வந்து பாஜகவோட ரொம்ப தீவிரமாக modi அவர்களை ஆதரிக்கிறவர்களே வந்து என்கிட்ட அந்த மாதிரி பிரதமர் பேசியிருக்க வேண்டாம், ஏன்னா நீங்க கட்சியில மத்தவங்க பேசுறது அடிப்பட்ட அடிமட்ட லெவல்ல இருந்து பேசுறவங்க வந்து பேசும்போது தலைமையோட கொள்கை அது இல்லை அப்படின்றதுதான் எல்லாரோட டிஃபென்ஸா இருக்கும். ஆனா நீங்க வந்து ஒரு தலைமையில நம்ம எதிர்ப்பு இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஆஹ் ஒரு நாட்டுல பலவிதமான மக்கள்கள் மக்கள் குடியிருக்கிற ஒரு இடத்துல வந்து பிரதமர் இதை தவிர்த்துக்கலாங்கிறது தான் பாஜக ஆதரவாளர்களே என்கிட்ட வந்து சொன்ன கருத்து.
ம்.
அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல கோர்ஸை வந்து காங்கிரஸ் செட் பண்ணிருச்சு. அவங்க they were playing the cards. அதுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய இடத்துக்கு வந்து, ஏன்னா நீங்க இந்த இடத்துல பாஜக எடுத்து வந்தது எல்லாமே எவ்வளவு அப்போசிஷனா இருந்தாலும் அவங்க வந்து ஸ்ட்ராங்கான டிசிஷன்ஸை வந்து அவங்களோட விஷன் என்னவோ அதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அதையே வந்து ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் ஆஃப் the bjp யை வந்து ஒரு வீக்னஸா காங்கிரஸ் கரெக்டா அந்த கார்டை பிளே பண்ணியிருக்காங்க. என்ன பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி போல்டா டிசிஷன்ஸ் எடுக்கிறவங்க உங்களை வந்து செகண்ட் அந்த சிஐஏ வந்து பயங்கரமா ஹைலைட் பண்ணி இந்த மாதிரி முஸ்லிம்ஸ் நீங்க உங்களோட உரிமைகளை கூட பறிக்கிற அளவுக்கு திட்டங்கள் சட்டங்கள் நிறைவேற்ற வாய்ப்பு இருக்குன்றத பிளே பண்ணும்போது இவ்வளவு தூரம் போல்டா பண்ணவர் அதையும் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு அச்சம் வந்து போல்ரைஸா இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
ம். ம்.
ஆனா நீங்க இந்த இடத்துல நமக்கு என்ன பார்வைன்னா, modi அவர்கள் அடுத்த கோர்ஸ் கரெக்ஷனை வந்து இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணர் சொல்ற மாதிரிதான் சாமதான பேத தண்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த நாளையும் பயன்படுத்தி தான் இந்த ஆட்சி அஞ்சு வருஷம் அவர் கொண்டு போக முடியும்.
ம்.
எந்தெந்த இடத்துல வந்து நெகோசியேட் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல பேச்சுவார்த்தைகள் நடத்தி, எந்தெந்த இடத்துல தானத்தை கொடுக்கணுமோ அந்தந்த இடத்துல தானங்களை கொடுத்து, பேதங்கள் தண்டங்கள் எல்லா பனிஷ்மெண்ட்டை பனிஷ்மெண்டா பனிஷ்மெண்ட் அழிக்கணும்னு நினைச்சா அழிக்கணும். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான டிராமாட்டிக்கான ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவர் ஆட்சி அமைக்கிறதுல பத்தி எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை இது வரைக்கும்.
ஜூன் எயித்து வந்து ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு ஏற்கனவே பிரசிடென்ட்டை மீட் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த இடத்துல சரி, அந்த டாபிக் போறதுக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு ஸ்டேட்ஸ் நம்ம கவர் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா வந்து எங்க ஃபால்டர் ஆனாங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல இந்த வாட்டி தூக்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா சந்தேஷ்கலி ஒரு பெரிய ஃபேக்டரா இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து தீதி மம்தா வந்து அந்த அளவுக்கு கவர்னன்ஸ் சரியில்லை அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க இல்லையா? அந்த நரேட்டிவும் இந்த வாட்டி ஒர்க் ஆகல. சந்தேஷ்கலின்றது ஒரு ஏமாத்து வேலை தான், இல்லை அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைன்றது வந்து மம்தாவும் சொன்னாங்க, காங்கிரஸும் அதை எடுத்துட்டு போனாங்க. எப்படி பாக்குறீங்க வெஸ்ட் பெங்கால்?
இல்ல, வெஸ்ட் பெங்கால் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க மம்தா அவர்கள் வந்து ஆஹ் modi அவர்கள் அவங்க அவங்களோட மெயின் பாலிடிக்ஸே வந்து அகேன்ஸ்ட் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஒழிச்சுக்கிட்டுன்னு ஆரம்பிக்கிற கட்சி தான் மம்தா அவர்களோட கட்சி. நீங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்டுக்கு எதிராக களமாடக்கூடியவங்க தான். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட personal interest more than national interest, அவங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இந்த இடத்துல நிறைய இருக்கு. அவங்களோட ஸ்டேட்ஸ் ஜாஸ்தி அவங்களோட ஸ்டேட்ல வெஸ்ட் பெங்கால்ல.
சரி.
ஸோ அவங்களோட ஃபைட் வந்து ரொம்ப டஃபா இருக்கும்.
ம்.
நீங்க அவங்களோட home ground West Bengal, West பெங்கால்ல வந்து அந்த இடத்துல ஃபைட் ஜாஸ்தியா இருக்கும்னு தெரிஞ்சுதான் கடைசி நேரத்துல அவரு இப்போ இந்த இந்த டோட்டல் எலெக்ஷனோட பிளானிங்கை நீங்க பாத்தீங்கன்னா வெல் எக்ஸிக்யூட்டட் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
எந்தெந்த இடத்துல கான்சென்ட்ரேஷன் பண்றதுக்கு அதிகமான டைம் தேவையோ அந்தந்த இடத்துல கரெக்டா பிளான் பண்ணி தான் வந்து இந்த இந்த லே அவுட்டே அவங்க போட்டிருக்காங்க. So West Bengal is a tough நட்னு அவங்களுக்கு டு கிராக்னு அவங்களுக்கு தெரியும், bjp க்கு தெரியும்.
ம். சரி.
ஏன்னா வந்து மம்தா அவர்கள் வந்து
பட் ஆனா போன வாட்டி வாங்கினது கூட இந்த வாட்டி வாங்கலையே. அதுதானே நம்ம நம்ம போன வாட்டி வாங்கினதை இந்த வாட்டி வாங்கியிருந்தாங்கன்னா சூப்பர்னு நம்ம சொல்லலாம். At least they have stood their place அப்படின்னு. போன வாட்டி வாங்கினதை விட கிட்டத்தட்ட ஆறு சீட்டு ஏழு சீட்டு கம்மியா இருக்கு. But in fact we are expecting B J P to really do good in West Bengal. So அங்கதான் வந்து இந்த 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 டாக்டிக்ஸ் ஒர்க் ஆகலையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது.
இல்ல எந்த இடத்துல அவங்க அக்ரெசிவா பாலிடிக்ஸ் பண்ணிருக்காங்களோ அந்தந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் அவங்கள வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்டா பிராண்ட் பண்றதுக்கு ஆப்போசிஷனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்க இப்போ நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் பார்ட்டியை வந்து பாஜக விமர்சனம் பண்ண மாதிரி ரிலீஜியஸ் எலிமெண்ட்ல இருக்கிற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருக்க எக்ஸ்ட்ரீமிசம் இருக்கக்கூடாதுன்னு இன்னொரு ரிலீஜனை பார்த்து நம்ம வந்து கமெண்ட் பண்றோம். அதாவது பாஜக உள்ள இருக்கிறவங்கள சொல்றேன், அவங்க என்னன்னா இப்போ இஸ்லாமிக் எக்ஸ்ட்ரீமிசம் வந்து அப்போஸ் பண்றாங்க. எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் எந்த ஒரு விஷயத்துலயும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சப்போர்ட் பண்றவங்க அவங்களே வந்து அந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் ஒவ்வொரு ஸ்டேட்ல எடுக்கும்போது அது அது வந்து பேக் ஃபயர் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமிசத்தை வந்து மக்கள் விரும்பலன்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்தந்த இடத்துல வந்து நம்ம பாஜக நான் சொன்ன மாதிரி இந்த அடுத்த அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் வந்து எப்படி கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண போறாங்க, இந்த இந்த எந்தெந்த இடத்துல லாசஸ் வந்திருக்கோ, எந்தெந்த இடத்துல அவங்க கான்பிடண்டா இருந்து அவங்களுக்கு உண்டான வாக்குகள் வரலையோ, அந்தந்த இடத்துல வந்து என்ன என்ன பாலிடிக்ஸ் நெகட்டிவா அஃபெக்ட் ஆயிருக்கு கிரவுண்ட்ல அப்படிங்கிறத அவங்க வந்து கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா நீங்க கடைசி நேரத்துல பிரதமர் பேசுனது வந்து கிரவுண்ட் ரசிக்கல, அது வந்து நிறைய இடத்துல இருந்து நம்மளால கேட்க முடிஞ்சது. பட் அவரு வந்து அப்போசிஷனோட கோர்ஸ்குள்ள போயிட்டாரு, அவரோட ஆன்சர் பண்ற வேண்டிய மோட்ல போயிட்டாங்க.
ம்.
Opposition has done a good part. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க காங்கிரஸ் முக்து பாரத்னு இனிமே வந்து முழக்கத்தை முன்வைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து அடுத்த தேர்தல் வரைக்கும், அதாவது இருபத்தி ஒன்பதுக்குள்ள ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம அதை பத்தி பேசலாமே தவிர அந்த அந்த வாக்கியம் இனிமே எடுபடுமாங்கிறது சந்தேகம் தான்.
ரைட். நெக்ஸ்ட் இங்கேருந்து வந்து நம்ம வந்து மகாராஷ்டிராவுக்கு போகலாம். மகாராஷ்டிராலையும் ஒரு பெரிய அடி. அதாவது வந்து அவங்க நினைச்சது நடக்கல அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து அவங்க வந்து வந்தது ஒரு அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க, அது நடக்கல. ரெண்டாவதா நம்ம பார்த்தோம்னா அஜித் பவார் அஜித் பவார் உள்ள வந்தது வந்து ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு உள்ள கீழே கிரவுண்ட் லெவல்ல என்ன நடக்குதுன்றது வந்து நல்லா தெரியும். பட் அவங்களாலேயே அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியலையே. மக்கள் வந்து நிச்சயமா அப்ப பால் தாக்கரே, ஆஹ் uddhav thackeray, அந்த அந்த தாக்கரேன்ற அந்த ஃபேமிலிக்குள்ள அவங்க இன்னும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றது வந்து இது ப்ரூவ் பண்ணுது இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இது நீங்க சிவசேனாங்கிறது வந்து ஹோம் ஹோம் கிரவுண்ட் மஷ்ரூம் மாதிரி, அவங்க கிரவுண்ட்ல இருந்து முளைச்ச காளான் மாதிரி சிவசேனா பார்ட்டி. ஸோ அவங்க மகாராஷ்டிரால வந்து அவங்க அவங்களோட லெகசிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தி. கிராஸ் ரூட் லெவல் வரைக்கும் அவங்க ஊடுருவுன்னு ஒரு கட்சி தான் சிவசேனா.
பட் சிவசேனான்னு சொல்ல முடியாது, சிவசேனா தான் இப்ப ஏக்நாத் ஷிண்டே இருக்கேன். இது வந்து <laughs>
இல்ல, நான் நான் வந்து அந்த கட்சியோட லெகசியை சொல்லி வரேன். ஸோ அது எப்படி எப்படி உருவான கட்சி, ஏன்னா வெரி காமன் மேன் வந்து அவங்களோட உரிமைகளுக்காக போராடி எப்படி வந்து இந்த மொழிப்போர் தமிழ்நாட்டில் நடந்ததோ அந்த மாதிரி மகாராஷ்டிரா மராட்டிய மக்களுக்கு உண்டான ஒரு அந்த ஒரு அக்ரெசிவ்னஸை வெளிப்படுத்தி வளர்ந்த கட்சி அந்த கட்சி.
ஆ ரைட். ம்.
ஸோ அந்த கட்சி அப்படி நீங்க வளர்ந்து வரும்போது நீங்க அது வந்து மக்களோட, நீங்க இப்ப இங்க அதிமுக, நீங்க திமுக உடைய அதிமுக கிரவுண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்டோட பார்ப்பாங்க.
ம்.
அதாவது அம்மா, அதாவது ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி உணர்வோட கலந்து இருக்கக்கூடிய எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அந்த மாதிரி அதிமுக மாதிரி தான் அங்க வந்து சிவசேனா வந்து அந்த மக்களோட உணர்வோட கலந்து இருக்கிற ஒரு கட்சி. நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க நம்ம அப்போ நீங்க அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் அகைன் நீங்க பிளே பண்ணும்போது கட்சி கட்சி நீங்க எப்படி நீங்க அதிமுகவை வந்து கொஞ்சம் ஜென்டிலா ஹேண்ட் பண்ணலீங்களோ அங்க வந்து நீங்க ஜென்டிலா ஹேண்ட் பண்ணாம கொஞ்சம் அக்ரெசிவா ஹேண்டில் பண்ணிட்டீங்க அங்க மகாராஷ்டிரால. ஸோ அது பண்ணும்போது நம்ம வந்து பார்த்தோம்னா அடுத்த அந்த மக்களோட உணர்வுகள் வந்து எப்படி பிரதிபலிக்கும்னா அடுத்த சென்டிமெண்ட்ல தான் பிரதிபலிச்சுங்கிறதான் நம்ம பார்க்கணும். கிரவுண்ட்ல அப்படிதான் வந்து மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களோட உணர்வுகளோட கலந்த கட்சியை வந்து நீங்க உடைச்சி அந்த அதுல இருந்து வெளியே எடுத்ததுனால அவங்க ரசிக்கலன்னு தோணுது மகாராஷ்டிரால.
ரசிக்கல. அது வந்து நம்பர்ஸ்லேயே வந்து ரொம்ப அப்ரப்டாவே தெரியுது.
ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஆமா.
ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இப்ப வந்து காங்கிரஸும் ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி இப்ப வந்து ரெண்டு பேர் வந்து மிகப்பெரிய ஒரு கிங் மேக்கர்ஸ் ஆயிட்டாங்க. நிதிஷ்குமார் அவரு இங்க இருந்து அங்க போவாரு, அங்க இருந்து இங்க வருவாரு. ஸோ அதனால வந்து is always a player of changes. So Nitish Kumar இந்த சைட்ல, இந்த சைட்ல சந்திரபாபு நாயுடு, ரெண்டு பேரும் ப பன்னெண்டு சீட்டு பதினேழு சீட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க வந்து bjp கால் ஃபார் பண்ண மீட்டிங்ல கலந்துருக்கிறாங்க, கையெழுத்து வேற போட்டிருக்காங்க. நாங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுவோன்ற கையெழுத்து வேற போட்டிருக்காங்க. இந்த கையெழுத்தெல்லாம் பே பேச்சளவுக்கு தான் வச்சுக்கோங்களேன், சும்மா அது பேருக்காக ஒரு மேபி ஒரு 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 என்ன சொல்றது பேருக்கு நம்ம வந்து அட்லீஸ்ட் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, ஓ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்றதுனால ஒரு ஒரு நம்பிக்கை. பட் இவங்க வந்து அணி மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இந்த அஞ்சு வருஷத்துல? நீங்க எப்படி பாக்குறீங்க? இல்ல அப்படின்னா வந்து நிச்சயமா வந்து அவங்க வந்து கண்டிப்பா ஃபைவ் இயர்ஸ் வந்து modi கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? Even the fact that Nitish Kumar bjp ல தான் ஆரம்பிச்சார் அவரோட வாழ்க்கையவே, அதுக்கப்புறம் திருப்பி காங்கிரஸுக்கு போனது என்ன, bjp க்கு வந்தது என்ன, திருப்பி காங்கிரஸ் போனது என்ன. அதே மாதிரி தான் Chandrababu Naidu. Chandrababu Naidu was supporting B J P இல்லையா? ஆனால் அவருக்கு வந்து டப்புன்னு லாஸ்ட் டைம் வந்து அப்படியே கண்டுகிட்டார் இல்லையா, நான் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுகிட்டாரு. இன்னைக்கு திருப்பியும் வந்திருக்கிறாரு. Given the history, what do you think?
நான் இந்த இடத்துல எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இந்த நீங்க லாஜிக்கலி ஸ்பீக்கிங் நிதிஷ்குமார் கடைசி வரைக்கும் அந்த அப்போசிஷன்ல இருக்கக்கூடிய அலையன்ஸை கிரியேட் பண்ண ஒன் ஆஃப் the coordinator மாதிரி இருந்தவர் நிதிஷ்குமார். அவர் தான் வந்து கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. stalin சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கோஆர்டினேஷன் ரோல்ல இருந்தவர் வந்து வெளியே வந்து bjp கூட ஆமா
Convener, அது அந்த போஸ்ட் கன்வீனர்னு வேற சொன்னாங்க. அவருக்கு அதை கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து உண்மையாவே வந்து things would have changed a lot for I N D A.
ஆமா
அவங்க அதை பண்ற பண்ணாம விட்டது வந்து மிகப்பெரிய, அது rahul gandhiயோட மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்னு கூட என்னோட பர்சனல் தாட். அவ்வளவுதான். ம் சொல்லுங்க.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆப்போசிஷன்ல இருக்கிற கன்ஃபியூஷன்ஸ் தான் வந்து வெளியே கொண்டு வந்துச்சு அவரை. சோ அப்ப அந்த இடத்துல அந்த இடத்துல மன விருப்பம் இல்லாம தான் அவர் பாஜக கூட இணையறாரு. அவர் இந்த இந்த தேர்தலை சந்திச்சதே modi யை முன்னிறுத்தி தான் சந்திச்சிருப்பாரு.
ம் ம்
அப்படிங்கும்போது modi அந்த அவரு சொந்த மாநிலத்துல வந்து மக்களோட நம்பிக்கை இழக்கிறதுக்கு அவர் வந்து முன் வர மாட்டாரு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு நான் எப்படி பாக்குறேன்னா, அவர் கையில ஆட்சி இருக்கிறதுனால மத்தியில பாஜக இருந்தா அது வந்து அவருக்கு பல விதத்துல அவருக்கு சௌரியமா இருக்கும்.
ம்
ஸோ அதுதான் வந்து அவரு எதிர்பார்ப்பாரு.
ம்
ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஆஸ் அ பொலிட்டிஷியன் அவங்களுக்கு எது ஃபேவரபிள் சுச்சுவேஷன் பார்த்தா modi அவர்களோட நிக்கிறது தான் வந்து ஃபேவரபிள் சுச்சுவேஷன் இது வரைக்கும். அதனாலதான் வந்து அவங்க வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க.
எனக்கு ஒரு கொஸ்டின், நீங்க சந்திரபாபு நாயுடுவே வந்து பிரைம் மினிஸ்டரா நீங்க வந்து வழி நடத்துங்க இந்தியாவை அப்படின்னு வந்து ஐஎன்டிஏ கூப்பிடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு எனி மொமெண்ட் ஆஃப் டைம். ஒருவேளை இங்க வந்து ஸ்டேட்ல வந்து நல்லா செட்டப் பண்ணி வச்சுட்டு அவர் பையனையோ இல்லாட்டினா அவரை சக்சஸ் செட்டப் பண்ணி வச்சுட்டு சென்ட்ரல்ல போயிட்டு கவுத்துட்டு நீ சென்ட்ரல்ல போய் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ஏன் prime minister is once in life time opportunity யாருக்கு வரும்? ட்ரை பண்ணலாம் இல்லையா? அப்படி பண்ண மாட்டார்னு நினைக்கிறீங்களா நீங்க? இதே same question goes to Nitish Kumar as well.
இல்ல, இதை நீங்க பண்ணும்போது பொலிட்டிக்ஸ்ல வந்து அந்த சந்தர்ப்பவாதி அப்படிங்கிற ஒரு பேரு வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் மேல விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அது வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா கிரவுண்ட்ல வந்து ஆன்டி சென்டிமெண்டா அது ஒர்க் ஆகும். அது வந்து ரொம்ப ஆன்டி சென்டிமெண்டா போயிடும்.
ஓகே.
ஸோ அந்த லெவலுக்கு வந்து அவங்களோட லீடர்ஷிப்பை டார்னிஷ் பண்ற மாதிரி அவங்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து modi அவர்கள் only one point of single point of contact. இவங்களுக்கு சந்திரபாபு அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை modi அவர்கள்ட்ட டைரக்டா கேட்டு பெற்றுக்க முடியும். அங்க நீங்க அங்க நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க எவ்வளவு பேர் உங்களை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. ஸோ இவ்வளவு இவ்வளவு சீனியர் லீடர்ஷிப்ஸ் இருக்கும்போது எல்லாருக்கும் வேண்டிய விஷயங்கள் நீங்க செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
நீங்க இந்த மாதிரி ஒரு அலைன்ஸை உருவாக்குறதுக்கே எவ்வளவு கடுமையான நெகோசியேஷன்ஸ் நடக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆட்சி மட்டும் எப்படி ஸ்மூத்தா நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஆளாளுக்கு ஒரு ஆப்ளிகேஷன் எடுத்துட்டு வந்து டைரக்டா பிஎம் ஆபீஸ்க்குள்ளே வந்துருவாங்க.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
நீங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் விரும்ப மாட்டாங்களா? அதுக்கு வந்து ஒரு கேபினெட்ல அவங்களுக்கு உண்டான அவங்க, அதாவது நீங்க இந்த இடத்துல நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் they'll they'll ask for a lion share.
ம்.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவா வாங்கி கேட்டுக்கக்கூடிய ஒரு லெவரேஜ் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல modi யோட லீடர்ஷிப்பையும் அவங்க வந்து உணர்ந்துதான் அந்த கட்சிக்குள்ள இருக்காங்க. ஸோ அவங்க அந்த லீடர்ஷிப்பை கொஸ்டின் பண்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர்ல இங்க நீங்க இந்த நம்ம இங்க உள்ளூர்ல தேமுதிக வந்து தி அதிமுக திமுக கிட்ட பார்கெயின் பண்ணுவாங்களா, அந்த அளவுக்கு ஒரு சீப்பான ஒரு பார்கெனிங்க பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த விஷயத்துல.
அப்ப ஸ்டேபிளா தான் போகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து Modi three point O will be stable, but there will be lot of negotiation. அதாவது வந்து எடுத்தோம் கவுத்தோம் நாங்க தான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் எப்பவுமே பிக் பிரதர் ஆட்டிடியூட் bjpக்கு எப்பவுமே இருந்துச்சு. அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட்ன்றது இனிமேல் இருக்காது. They will have to compromise for each and everything அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க. But still be a stable government இல்லையா?
இல்ல, இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நீங்க இந்த என்ஐஏ ஆக்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போதே வந்து ஆதரிச்ச கட்சி நாற்பது, இப்ப நாற்பதுக்கு நாற்பது அடிச்சிருக்க தமிழ்நாட்டுல திமுக அடிச்சிருக்கல, அந்த கட்சி தான் முப்பத்தி ஒன்பது வச்சிருக்கும் போது முப்பத்தி ஒன்பது பேரும் அந்த என்ஐஏல இருக்கிற அமெண்ட்மெண்ட்டுக்கு சாதகமா தான் போட்டாங்க.
ம். சரி
பாஜக அவர்கள் பாஜக கொண்டு வர சட்டத்திட்டங்கள் வந்து நாட்டு பாதுகாப்புக்கு வந்து இதா அப்படிதான் வந்து ஒரு ஒரு மாநில கட்சிகளுமே வந்து பதவி பிரமாணம் ஏற்றிருக்காங்க. ஒரு நாட்டு பாதுகாப்பு இல்ல நாட்டு பொருளாதாரம், மத்திய மத்திய அரசு என்னென்ன விஷயங்களை கையில வச்சிருக்கோ அந்த வந்து நாட் நாட்டு பாதுகாப்பு அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு மசோதா ஏதாவது நிறைவேற்றணும்னா, ஐ மீன் ஈவன் அப்போசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு அதை எதிர்க்கிறதுக்கு பெரிய காரணங்கள் இருக்காது.
சரி. சரி.
அதனால வந்து சட்டத்திட்டங்களா தானே நிறைவேற்றணும். அந்த இடத்துல வந்து நிச்சயமாக அவங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி அவங்களுக்கு வேற நிறைய லெவரேஜஸ் இருக்கும் அந்த கட்சிகள் மேல. இப்போ திமுக பாத்தீங்கன்னா அக்ரெசிவா நீங்க பிரின்சிபல் லெவல்ல எதுக்குறாங்களே தவிர அக்ரெசிவா கிரவுண்ட்ல பாஜக எதுக்குறது இல்லையா.
ஓகே.
நீங்க அமிக்கபிளா தானே போறாங்க. சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா பாஜக நாற்பது பேர் வச்சிருக்காங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள் சொன்ன கருத்துக்களையும் மற்ற அமைச்சர்கள் சொல்ற கருத்துக்களையும் நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா வெரி அமிக்கபிள் டு bjp தானே இருக்காங்க அவங்க. அவங்க வந்து அப்போசிஷனா போகலையே.
நிச்சயம்.
So with that in mind நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த அஞ்சு வருஷம் ஸ்மூத்தா போயிடும்.
அஞ்சு வருஷம் ஸ்மூத்தா போயிடும். சரி, இருந்தாலும் வந்து அவங்க நினைச்சதை பண்ண பண்ணிட முடியும் அப்படின்றது இருக்காது. ஸோ அதை வச்சு டெமோக்ரஸி ஹஸ் பீன் ரெஸ்டோர்ட் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யலாம். லாஸ்ட் ஃபைனல் தாட்ஸ் ஏதாவது இருக்கா Arun, just before we close?
இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மக்கள் மக்கள் வந்து இது வரைக்கும் அவங்க மனசுல டெமோக்ரஸி செத்து போயிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, அதாவது வலிமை இழந்து நம்பிக்கை இழந்து இருந்த இடத்துல வந்து மக்கள் நம்மளால நினைச்சா வந்து ஒரு கவர்மெண்ட்டை கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல காமிச்சிருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த இடத்துல மக்கள் வென்றிருக்காங்க. என்னதான் நம்ம மக்களை வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்கன்னு வந்து சொன்னாலும் ஆஹ் சில அரசியல் அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் அவங்களை தொடுதோ அந்த அதை வந்து கரெக்டா உணர்வு ரீதியா மக்கள் பிரதிபலிச்சிருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஸோ வென்ற ஜனநாயகம்.